ஹலோ வியூவர்ஸ், Iyer's Recipe நான் பானுசங்கர் பேசுகிறேன். நான் இன்றைக்கி வந்து மெந்தியக்கீரையை வச்சு ஒரு சப்பாத்தி பண்ணுறேன். ஆக்சுவலி நான் முன்னாடி போ போன வீடியோவில் கூட இதே மேத்திக்கீரையை வச்சு சப்பாத்தி பண்ணேன். எப்படி பண்ணேன்னா வெள்ளை சோள மாவில் பண்ணினேன். ஆனால் இன்றைக்கி வெறும் கோதுமை மாவில் வச்சு இந்த சப்பாத்தி பண்ணுறேன். பாருங்க, அதுக்கு தேவையான பொருட்கள் பாருங்க. இதை வந்து மெந்தியக்கீரை நல்லா சாப் பண்ணி போட்டிருக்கேன். மெந்தியக்கீரையை நல்லா சாப் பண்ணி போட்டு பவுலில் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து அதுக்கு கொஞ்சம் மஞ்சள் பொடி, அதுக்கு கொஞ்சம் மிளகாப்பொடி, காரத்துக்கு மிளகாப்பொடி வேணும்னா பச்சை மிளகாயும் இஞ்சியும் கூட சதைச்சி போட்டுக்கலாம், அது அவ அவ இஷ்டம். அடுத்தது வந்து கொஞ்சோண்டு தயிர். இந்த பாருங்க, இந்த குழுக்கரண்டி, சின்ன குழுக்கரண்டி, இதால் வந்து தயிர் இவ்வளோ போகிறோம், இதுக்கு மேலே வேண்டாம். அதுக்கப்புறமா வந்து எண்ணெய் கொஞ்சமாவது ஒரு குழுக்கரண்டி எண்ணெய் போட்டால் தான் இதுக்கு வந்து நல்லா இருக்கும் மாவு பிசையறதுக்கு. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் தனியா ஜீரா பவுடர் கொஞ்சம் ஒரு ஸ்பூன். அதுக்கப்புறமா வந்து இந்த கரம் மசாலா நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து அதுக்கு பதிலாக வெஜிடபிள் ம வெஜிடபிள் பாத்தோட பவுடர் ஒன்று வச்சுருக்கேன், அது கொஞ்சோண்டு போட்டுருக்கேன். அப்புறம் இதில் எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் ஆட் பண்ணிவிட்டு மாவு போட்டு பிசைஞ்சிக்கலாம். நான் வெல்லம் ஆடு பண்ணல, இதில் வேணும்னா பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ இந்த இதை மட்டும் முதல்ல பிசைஞ்சிக்கலாம். நம்ம இதை பிசைஞ்சிட்டா இதுலேயே சாஃப்ட் ஆகிடும். இது என்ன ஆகும், தண்ணி வேற விட்டுக்கும். அப்போ இதில் மாவை போட்டு பிசைஞ்சோம்னா உங்களுக்கு மாவு எவ்வளோ தேவைன்னு தெரியும். நீங்கள் மாவில் வந்து அதை போட்டு பிசைஞ்சோம்னா தண்ணி விட்டு தண்ணி தண்ணியும் விடுவோம் நம்ம பிசையறதுக்கு. அதுக்கப்புறமா என்ன ஆகும், இந்த கீரையில் இருக்கிற தண்ணியும் வெளியில் வரும். அப்படி வரும்போது அது என்ன ஆகும்னா மாவு வந்து ரொம்ப இலகி கொடுத்துடும். அப்போ உங்களுக்கு இடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் முன்னாடி இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் போடுங்க. இப்போ பாருங்க, மாவு நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். நீங்கள் ஆக்சுவலி அந்த கீரையை இந்த மாதிரி எல்லாத்துலேயும் போட்டு பிசையறதோட உங்களுக்கு அதுவே கை சூட்லேயே வெந்தா மாதிரி வேற ஆகிடும். இந்த பாருங்க, இவ்வளோ மாவு. அப்புறம் நான் வந்து கொஞ்சோண்டு கடலை மாவு, கொஞ்சோண்டு கடலை மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் இருக்கும் ஆட் பண்ணிட்டேன். எப்படி இருக்குது பார்க்கறதுக்காக வேண்டி. ஆக்சுவலி இது வந்து குஜராத்திக்காரர்களோட டிஷ்ஷு. இதை வந்து குஜராத்திக்காரன் டேப்லான்னு சொல்லுவாள், மேத்தி டேப்லா அப்படின்னு சொல்லுவாள். டேப்லான்னு சொன்னால் நிறைய பேருக்கு நம்மள வாழ்க்கை புரியாது தமிழ்காரர்களுக்கு. அதனால இது வந்து மேத்தி சப்பாத்தி. இது வந்து கொஞ்சம் சப்பாத்தியை விட கொஞ்சம் கனமாக இருக்கும், பூரியை விட அடுத்த ஸ்டேஜ் மெலிசாக இருக்கும். ரெண்டுக்கும் நடுவில் போடுவோம் நம்ம, அப்போ தான் நல்லா இருக்கும். இதை வந்து ஃபுல்கா மாதிரி பண்ண முடியாது. இதை வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு தான் தட்டணும் நம்ம. ஒரு முட்டை, சின்ன முட்டையால், சின்ன ஸ்பூனால் ஒரு முட்டை எண்ணெய் விட்டு பெரட்டி பண்ணணும் நம்ம. இந்த மாவை இந்த மாதிரி பிசைஞ்சு ஒரு கொஞ்ச நாழி ஊற வச்சா போகிறோம். ஈவன் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊறினா கூட போகிறோம். மாவை நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா பண்ணினா நல்லா சாஃப்டாக வரும், ரொம்ப நல்லா இருக்கும். இது ஆக்சுவலி ட்ரெயினுக்கு கொண்டு போகலாம், ஒரு வாரம் வரைக்கும் கெடவே கெடாது இது. இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து மாங்காய் பச்சடி ஒன்று பண்ணுவோம் நம்ம, உப்பு காரம் எல்லாம் போட்டு. அதையே தான் அவள் சுந்தா அப்படின்னு சொல்லுவாள். அதனால அந்த மாங்காய் பச்சடி இதுக்கு நல்லா ஆப்டாக இருக்கும். இல்லை யாருக்காவது வேணும்னா தக்காளி வெங்காயம் கூட பண்ணிக்கலாம், இல்லை க்ரீன் சட்னி பண்ணிக்கலாம், இல்லை வெங்காய தொக்கு பண்ணிக்கலாம், இல்லை தக்காளி தொக்கு பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து வெஜிடபிள் வேணுங்கிற அவசியம் கிடையாது. ஈவன் தயிர் தயிர் வெறும் தயிர் இருந்தால் கூட போகிறோம் இதுக்கு, ரொம்ப நல்லா இருக்கும் அது. இதோ இந்த மாதிரி தண்ணியை ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் பிசைஞ்சேன்னு வச்சுக்கோங்க, அது நல்லா சாஃப்டாகிடும். அதுக்கப்புறம் பந்தாட்டமாக உருட்டி நீங்கள் வச்சுடலாம். பாருங்க, இப்போ நல்லா பிசைஞ்சிட்டேன், இதை சாஃப்டாக பிசைஞ்சிட்டேன். இதை இது கொஞ்ச நாள் ஊறணும். இதை பாருங்க எப்படி அமுங்கிறது பாரு. இந்த மாதிரி இருந்தால் போதும். ரொம்ப கடக்காவும் வேண்டாம், ரொம்ப தொள தொளனும் வேண்டாம். ஒரு மாதிரி நல்ல மீடியம் ஸ்டேஜுக்கு வச்சோன்னு வச்சுக்கோங்க, சப்பாத்தி வந்து சாஃப்டாக இருக்கும். எந்த வந்து ஆக்சுவலி மாவே நான் கடையில் வாங்க மாட்டேன், வாங்கி அரைப்பேன். ஒரு ஒரு வாட்டி ஒரு ஒரு பிராண்டு வாங்கிட்டு வருவேன் நான், வாங்கிட்டு வந்து அரைப்பேன். பன்சின்னு ஒன்று வாங்குவேன், எம்பி சிகர்னு ஒன்று வாங்குவேன், குஜராத் சிகர் வாங்குவேன். அந்த மாதிரி ஒன்று ஒன்றா வாங்கிட்டு வருவேன் நான். லோக் ஒன்று ஒரு இது எல்லாமே டிமார்ட்டில் ஒரு வெரைட்டியாக இருக்கும், ஒரு ஒரு வாட்டி ஒரு ஒரு வெரைட்டி. அதனால் அரைச்ச கோதுமைனால உங்களுக்கு வந்து எப்போவுமே எவர் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும் உங்களுக்கு. அதனால் இதை இந்த மாதிரி பிசைஞ்சு ஊற வச்சுடுங்க கொஞ்ச நாள், ஒரு ஹாஃப் அன் ஹவராவது ஊறினா சூப்பராக இருக்கும் இது. அதனால் நான் அப்புறமா சப்பாத்தி இது நல்லா ஊறட்டும், சப்பாத்தி இட்டு உங்களுக்கு எப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன் நான். இது கொஞ்ச நாழி ஊறட்டும் அது. ம் இப்போ பாருங்க, மாவு நல்லா ஊறியாச்சு. நானும் இந்த சப்பாத்தி இடுறதுக்கு ஆயாச்சு, ஜம்முன்னு இட வருது. அதே போல் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்க, சூப்பராக வந்திருக்குது.
ஒன்று இட்டுண்டே இருக்கணும், இன்னொன்று போட்டுட்டே இருக்கணும். இது வந்து ஈரம் முடிஞ்ச வரைக்கும் காயக்கூடாது. இதுக்கு வந்து எப்போவுமே சப்பாத்திக்கு நான் வந்து மேல் மாவு வந்து மைதா யூஸ் பண்ணுவேன். ஏன்னா கீழெல்லாம் தெறிக்காது. அடுத்தது வந்து நல்லா இழுக்க வரும், மாவு வந்து ஜாஸ்தி ஒட்டாது இதில். இதே கோதுமை போட்டு திரட்டினீங்கன்னா சைடெல்லாம் ஆயிடும். இது வந்து ஆப்ஷனல் தான். இந்த வாட்டி கடலை மாவு கொஞ்சோண்டு இந்த டேப்லால ஆட் பண்ணதுனால இது வந்து உங்களுக்கு ரொம்ப சாஃப்ட்டு சூப்பராக வந்திருக்குது. நானே இந்த கடலை மாவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். சும்மா கொஞ்சோண்டு போட்டால் போகிறோம். ஒரு சி நாலு ஸ்பூன், அதாவது குழுக்கரண்டியால் ஒரு சின்ன குழுக்கரண்டி, ஜாஸ்தி வேண்டாம். போட்டேன்னா அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்குறது. இதை பாருங்க, வாட்டணுங்க, நல்லா வாட்டி எடுக்கணும். அதை பாருங்க, இந்த மாதிரி எப்படி உப்புறது பாருங்க. இந்த மாதிரி உப்பணும். உப்பினா நல்லா சாஃப்டாக வரும் உங்களுக்கு. இதை பாருங்க, ஒன்று இதில் போட்டிருக்கேன். அடுத்தது இதை திருப்பி இந்த தட்டில் போடுவேன். அதுக்கப்புறம் இதை தூக்கி கேசரோவில் இப்படி போட்டுடுவேன். அதுக்குள்ளே இது ஆறிடும். இதை வந்து திருப்பி இந்த பக்கம் போடணும். பாருங்க எப்படி வருது, சூப்பராக உப்புறது பாருங்க. இந்த மாதிரி உப்பணும். அப்படி இருந்தால் நல்லா சாஃப்டாக வரும். பாருங்க, இது வந்து ஆறின சப்பாத்தி. உங்களுக்கு பிரித்து காமிக்கிறேன் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பார்த்தீங்களா? அதை பாருங்க. இது அப்படியே ஒரு வெளியிலேயே இருக்கணும், ஃப்ரிட்ஜு கிரிட்ஜு எதுலேயும் வைக்க வேண்டாம். அவ்வளோ சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா இருக்கும் அது. அதனால நீங்கள் கூட ட்ரை பண்ணுங்க. இதில் வந்து ஆப்ஷனல் என்னன்னு கேட்டால், இதில் வெல்லம் நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சிலருக்கு அந்த ஸ்வீட்னஸ் வெளியில் வந்தால் பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது. அடுத்தது வந்து ஓமம், ஓமைய ஓமத்தையும் நல்லா கையில் தேய்ச்சி இந்த இதோட போட்டு சேர்க்கலாம். அடுத்தது எள்ளு, வெள்ளை எள்ளு, அதுதான் குஜராத்திஸ் போடுவா. இதெல்லாம் வந்து ஆப்ஷனல். யார் யாருக்கு இந்த ஃப்ளேவர் பிடிக்கிறதோ, இந்த டேஸ்ட் பிடிக்கிறதோ அவ எல்லாம் அதை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பூண்டு. பூண்டு சேர்த்தாலும் வெந்தயக்கீரையோட ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் வெங்காயம் கிடையாது. பூண்டு சே பூண்டு சே பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வேற கொத்தமல்லியோ கருவேப்பிலையோ ஒன்றும் வேண்டாம், ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் நீ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரெயினுக்கு க கண்டிப்பாக கொண்டு போகலாம் நம்ம. ட்ரெயின் ட்ராவலிங்க்கு இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கடையிலெல்லாம் கூட விற்பா மேத்தி டேப்ல அப்படின்னு சொல்லிட்டு. பட் இதை நம்ம வீட்டில் ச பண்ணினோம்னாக்கா ரொம்ப இன்னும் நன்னா அவளை கடை இதை விட இது நன்னா இருக்கும், நிறைய காணும் வேறு. ஆனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஆஸ் யூஷுவல் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களோட ஃபீட்பேக்கை கொடுங்க. அதுக்கப்புறம் நான் உங்களை அடுத்த எபிசோடில் வந்து இன்னொரு டிஷ்ஷோட பார்க்குறேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து நிறைய இன்ஃபர்மேஷன்ஸு Iyer's ரெசிபிலேருந்து கிடைக்கும் உங்களுக்கு. அதை மிஸ் பண்ணாதீங்க. நிறைய டிஸ்கவுண்ட் ஆஃபர்லேருந்து எல்லாம் கொடுப்பா Iyer's Recipe. அவளோடது எல்லாம் இன்ஸ்டன்ட் நிறைய கிடைக்கிறது. அதனால் பா பாருங்க எப்படி பொங்கிறது பாருங்க. இப்படிதான் இருக்கணும். பூரி மாதிரி பாருங்க, எவ்வளோ பூரி மாதிரி சூப்பராக வருது பாருங்க. இந்த வாட்டும் போது இப்படி ஃபாஸ்ட் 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 ஃபாஸ்ட்டாக எடுக்கணும். கிடு கிடு கிடுக்குன்னு ஃபாஸ்ட்டாக திருப்பி எடுக்கணும் இதை.
ட்ரை பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லா ஃபெசிலிட்டிஸையும் அனுபவிங்க. ஃபீட்பேக் ஆஸ் யூஷுவல் கொடுங்க. அடுத்த எபிசோட்ல உங்களை இன்னொரு டிஷ்ஷோட பார்க்குறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Iyer's Recipe Bhanushankar. Bye bye.